இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை சீராக்கின் ஞான நூல் 15ஆம் அதிகாரம் 9வது இறை வார்த்தையின் முதல் வரி. பாவிகளின் வாயிலிருந்து வரும் இறை புகழ்ச்சி தகாதது என்று இந்த இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாவிகளின் வாயில் இருந்து வரும் இறை புகழ்ச்சி கடவுளுக்கு உகந்ததல்ல, அது கடவுளுக்கு ஏற்றதும் அல்ல என்று இந்த இறை வார்த்தை தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது. ஏனென்றால் பாவிகள் ஒளியாம் கடவுளை விட்டு பிரிந்து இருளாம் சாத்தானோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இருளாம் சாத்தானோடு இணைந்து வாழ்கிற பாவிகள் செலுத்துகிற இறை புகழ்ச்சி எவ்வாறு ஒளியாம் கடவுளுக்கு ஏற்றதாக இருக்கும், உகந்ததாக இருக்கும்? ஒரு நாளும் அது கடவுளுக்கு உகந்ததாக இருக்காது, கடவுளுக்கு ஏற்றதாக இருக்காது. மேலும் பாவிகளின் உள்ளத்தில் சாத்தான் குடிகொண்டு வாழ்வதால் பாவிகள் செலுத்துகிற இறை புகழ்ச்சி உதட்டிலிருந்து வெளிப்படுமே ஒழிய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வெளிப்படாது. ஏசாயா இறை வாக்கினரின் புத்தகம் 29ஆம் அதிகாரம் 13ஆம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி, பாவிகள் உதட்டினால் கடவுளை போற்றுகிறார்கள், அவர்கள் உள்ளமோ கடவுளை விட்டு பிரிந்து சாத்தானோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று அந்த இறை வார்த்தை சொல்லும். இவ்வாறு பாவிகளின் உள்ளத்தில் சாத்தான் குடிகொண்டு வாழ்வதால் அவர்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கடவுளை புகழ்ந்து போற்ற முடியாது. அவர்கள் செலுத்துகின்ற புகழ்ச்சி பலி உதட்டின் அளவில் இருப்பதால் அது கடவுளுக்கு ஏற்றதாக இருக்காது, அது கடவுளுக்கு உகந்ததாக இருக்காது. மேலும் பாவிகள் செலுத்துகிற புகழ்ச்சி பலி வீண் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 9ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் கடவுளுக்கு இறை புகழ்ச்சியை ஏறெடுக்கும் முன்பாக நம்மையே நாம் சோதித்து பார்ப்போம். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்று ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை முந்தைய நாளில் சிந்தனையால், சொல்லால், செயல்களால் நாம் கடவுளுக்கு விரோதமாக பாவம் செய்திருப்போம் என்று சொன்னால், இறை புகழ்ச்சி ஏறெடுக்கும் முன்பாக ஆண்டவர் முன் முழந்தாள் படியிட்டு நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம். ஆண்டவரும் நம்முடைய பாவத்தை மன்னித்து நம்மை அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்வார். அதன் பிறகு நாம் செலுத்துகிற புகழ்ச்சி பலி கடவுளுக்கு உகந்த புகழ்ச்சி பலியாக இருப்பதால் அந்த புகழ்ச்சி பலியானது விண்ணிலிருந்து நமக்கு ஆசீரை பெற்று தரும். பரிசுத்தமான உள்ளத்தோடு இறை புகழ்ச்சி செலுத்துகிற நாம் இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னால் இம்மையிலும் நாம் ஆசி பெற்றிருப்போம், மறுமையிலும் நாம் ஆசி பெற்றிருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் யாருடைய புகழ்ச்சி பலி உமக்கு உகந்ததாக இருக்கும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் பரிசுத்தமான உள்ளத்தோடு இந்த உலகில் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.